சமூக நீதிக்கான தந்தை பெரியார் விருது. இப்போ ரீசெண்டாக இந்த விருது பெற விண்ணப்பதாரர்களுக்கு வந்து அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. இந்த விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு முதல் வழங்கப்படுது. சமூக நீதிக்காக பணிபுரியவர்களுக்கு தந்தை பெரியார் சமூக நீதி விருது வழங்கப்படுது. இந்த விருது பெறுவோருக்கு அஞ்சு லட்சம் ரூபாய், ஒரு சவரன் தங்கப்பதக்கம் மற்றும் தகுதியுரை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த விருது வந்து போன வருஷம் யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த மூன்று விருதுகள் யார் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் கலி பூங்குன்றனார் அவர்களுக்கும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல சுப வீரபாண்டியன் ஐயா அவர்களுக்கும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் விடுதலை ராஜேந்திரன் அவர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. அதாவது கடைசியாக மூன்று விருது இவங்களுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த மூன்று நபர்களோட பேர்களையும் எழுதி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இதை தாண்டி இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம சமூக நீதிக்கான தந்தை பெரியார் விருது கொடுத்தாங்க இல்லையா, அந்த விருது கொடுக்கும்போது இன்னும் சில பேருக்கு சில விருதுகள் கொடுத்தாங்க. ஸோ அது பார்த்தோம் அப்படின்னா ஐயன் திருவள்ளுவர் விருது மு படிக்கராமு, பேரறிஞர் அண்ணா விருது தஞ்சை கீழையூரை சேர்ந்த எல் கணேசன், பாவேந்தர் பாரதிதாசன் விருது செல்வ கணபதி அவர்களுக்கும், பாரதியார் விருது கவிஞர் கபிலன் அவர்களுக்கும், தமிழ்த்தென்றல் திருவிக்கா விருது ஜி ஆர் ரவீந்திரநாத் அவர்களுக்கும், தந்தை பெரியார் விருது விடுதலை ராஜேந்திரன் அவர்களுக்கும், அண்ணல் அம்பேத்கர் விருது எம் பி ரவிக்குமார் அவர்களுக்கும், முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம் விருது பொதியவெற்பன் அவர்களுக்கும், முத்தமிழறிஞர் கலைஞர் விருது முத்துவாவாசி அவர்களுக்கும் வழங்கப்பட்டது. இதுதான் கடைசியா வழங்கப்பட்ட இந்த விருது. இது பொறுத்துகளை கேள்வியில கேட்கலாம், சரியா? ஓகே. KalaQ Academy G S batch one eight nine nine, Tamil batch one triple three. Course purchase பண்ணதுக்கு முன்னாடி கூப்பன் கோட் யூஸ்.